அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தான், அதை நிறைவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். இறைவன் மிகப்பெரியவன், அவனுக்கே எல்லா புகழும். அடுத்த ரமலானுக்கு இருப்போமா அப்படிங்கிறது யாராலையும் உறுதியாக நம்மளால சொல்ல முடியாது. நிறைய துவாக்களோட இருக்கிற காலங்களில் கடைசி நொடி வரைக்கும் அல்லாஹ்வுக்காகவே வாழ்ந்து, அல்லாஹ்வுக்காகவே தொழுது, அல்லாஹ்வுக்காகவே மரணித்து, அல்லாஹ்வுக்காகவே குர்பானி கொடுத்து அப்படிங்கிற பாக்கியத்தை இறைவன் தரணும் நிறைய துவா செய்வோம். இந்த பெருநாளைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? முப்பது நாள் அமல்கள், தொழுகை, குரான், இபாதத்துகள், ஏழைகளுக்கு உதவிய விஷயங்கள், ஜக்காத்து கொடுக்கறது எல்லாம் செஞ்சோம். பெருநாளைக்கு என்ன செய்ய போறோம்? பெருநாளைக்கு என்ன செய்வோம்? காலையில எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி தொழுகுவோம். தொழுதாலே பெருநாள் முடிஞ்சது. புத்தாடை அணிஞ்சிருப்போம், அத்தரெல்லாம் பூசியிருப்போம், எல்லாரையும் சந்தோஷமா சந்திச்சு காலையில டிஃபன் சாப்பிட போகிறோம். பெருநாள் பலகாரங்கள், பெருநாள் விருந்துகள் இதெல்லாம் இருக்கும். அப்புறம் எல்லாரையும் சந்திச்சு சொந்த பந்தங்களை எல்லாம் சந்திச்சு மகிழ்ச்சியை உற்சாகத்தை பகிர்ந்து கொள்வோம், தூங்குவோம். பிறகு பெருநாளினுடைய ஸ்பெஷல் என்ன? முப்பது நாளையும் கடந்து வந்து நிற்கிற பெருநாள். முப்பது நாள் நோன்பையும் கடந்து வந்தா தான் அது பெருநாள், இல்லைன்னா உங்களுக்கு சாதாரண நாள் தான் இல்லையா? அப்ப நோன்பை கடந்து வந்து நிற்கிற ஒரு திருநாள், ஒரு பெருநாள் அப்படிங்கும்போது இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா நம்ம செய்ய போறோம்? சாப்பிட்றதும் உடுத்துறதும் ஸ்பெஷலா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு நார்மலான ஆக்டிவிட்டி தான். பெருநாள் அன்றைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? நான் பெண்களுக்கு சொல்றேன், பெருநாள் அன்றைக்கு நல்ல பட்டு சேலை கட்டி, கை நிறைய வளையல்கள், கழுத்து நிறைய நகைகள், காது நிறைய நகைகள், விரல்களெல்லாம் மோதிரங்கள், நல்ல அலங்காரங்கள் அப்படின்னு செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இருந்தால், நான் பெண்களுக்கு சொல்லுகிறேன், உங்களோட கைகள்ல பத்து வளையல்கள் போடுறதுக்கு பதிலா ஒரு வளையலை போட்டுட்டு ஒன்பது வளையலை உங்களை சுத்தி இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கு தான தர்மம் செய்து விடுங்கள் பெருநாள் அன்னைக்கு. கணவன்மார் என்ன செய்ய போறீங்க? இதுக்கு எதுக்கு பகரமாக அவர்களுக்கு ஒரு கோல்டு காயின் வாங்கி கொடுத்துருங்க. என் மனைவி தான தர்மம் செய்கிறாள், அவளுக்காக இந்த பெருநாளைக்கு நான் ஒரு கிஃப்ட் பண்றேன் அப்படின்னு ஒரு தங்க நகை வாங்கி கொடுக்காதீங்க, ஒரு கோல்டு காயின் சேமிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுங்க. சுபஹானல்லாஹ், கேட்கறதுக்கு நல்லா தானே இருக்கு. இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு நகையை கலத்தி கொடுத்துரு. நாம் இந்த முப்பது நாளும் எவ்வளவு சதக்கா கொடுத்துருப்போம், எவ்வளவு ஏழைகளுக்கு உணவு கொடுத்துருப்போம், எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறவங்களுக்காக இதை செய்வோம் அதை செய்வோம்னு திட்டமிடுவோம். ஏன்னா ரமலான்ல நன்மைகள் அதிகம் பார்த்தீங்களா? பிறகு இப்ப பெருநாள் வந்துட்டு இனிமேல் அடுத்த ரமலான் வரைக்கும் பார்த்துக்கிறோம். அப்படி இல்லை, இந்த பெருநாளை திருநாளாக்குங்கள்.
இறைவனிடத்துல வாக்கு கொடுங்க. இவ்வளவு காலமும் நான் செஞ்ச நல்ல அமல்களை அல்லாஹ் நீ பொருந்தி கொள்வாயாக, இந்த பெருநாள் அன்றைக்கு இதை நான் செய்யறேன், இனி அடுத்த பெருநாளை அடையக்கூடிய பாக்கியத்தை தா, தொடர்ந்து இவற்றை செய்யக்கூடிய பாக்கியத்தை தான் கேட்டு நீங்கள் உங்களுடைய நகைகளை நீங்க நீங்க போட போறீங்க பெருநாள் அன்னைக்கு அப்படின்னு முடிவு பண்றீங்கன்னா அவற்றை தாராளமாக அல்லாஹ்வுக்காக கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது ஐயோ நம்மளோட பெட்டியிலிருந்து நகை குறைஞ்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு கவலை வரும் அப்படின்னா நம்ம இந்த முப்பது நாள் ஓதுன குரான் நம்மளை கேள்வி கேட்கும். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், நீ அல்லாஹ் கொடுத்ததே அல்லாஹ்வின் பாதைக்கு கொடுத்த அப்படின்னா எழுநூறு மடங்கு திருப்பி தருவேன் நெல்மணி உதாரணத்தை விட்டு குரான்ல சொல்லியிருக்கிறான். கண்டிப்பாக முப்பது நாள் முப்பது ஜுசு ஓதுனவங்க தான் உலகத்துல அதிகம்னு நான் நினைக்கிறேன். பெரும்பாலான ஊர்கள்ல ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுன்னு தராவியில குரானை முடிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் நீங்க இந்த வசனத்தை கடந்துதான் வந்திருப்பீங்க. அப்படி வந்திருப்போம் அப்படின்னா அது போக நம்ம வீட்டுல குரான் ஓதுவோம், வீட்டுல குரானை ஆராய்ச்சி பண்ணியிருப்போம், அதை சிந்திச்சிருப்போம், குரானுக்காகவே எவ்வளோ வேலைகள் செஞ்சிருப்போம் இல்லையா, எல்லாரும் செஞ்சிருப்பீங்க. அப்படின்னா இந்த வசனம் நம்மளை கேள்வி கேட்கும். நீங்க ஒரு பவுனை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பவுனை கொடுக்குறீங்க அப்படின்னா திருப்ப எழுநூறு பவுனு அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்க ரெண்டு பவுனை கொடுக்குறீங்கன்னா எத்தனை மடங்கு இன்ட்டு செவன் ஹண்ட்ரட் நீங்க போட்டுக்க வேண்டியதான். என்னங்க ஆயிரத்தி நானூறு பவுன்லாம் நமக்கு வருமா, ஆயிரத்தி ஐநூறு பவுன்லாம் நமக்கு வருமா, இதெல்லாம் ஆகிற காரியமானு நமக்குள்ள இருக்கிற ஒரு உள்ளம் ஒண்ணு இருக்கும், அது கேள்வி கேட்கும், இதெல்லாம் ஆகிற காரியமா அப்படின்னு. ஆனால் ஆகும் என்பதற்கு என்னுடைய வாழ்க்கையவே நான் விட்னஸ் ஆக முன்வைக்கிறேன். நான் இஸ்லாத்துக்கு வருகிற போது நான் படித்த சில இஸ்லாமிய காட்சிகள், ஃபாத்திமா நாயகம் அவங்களோட செய்திகள்லாம் படிச்சுட்டு எனக்கு இருந்த தங்க நகைகளை அப்படியே ஏழை பிள்ளைகளுக்குன்னு தான தர்மம் செய்து விட்டு தான் நான் இஸ்லாத்துக்குள்ளேயே வர்றேன். பிறகுதான் ஷஹாதா சொல்றேன். அல்ஹம்துலில்லா, நான் ஒரு எட்டு பவுனை கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எட்டு பவுனை கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த எட்டு பவுனுடைய விலை என்னவா இருக்கும்? ஒரு பவுன் ஐம்பதாயிரம்னு கணக்கு வைப்போமே, எவ்வளவு கூடிருச்சு தோராய கணக்கா ஒரு பவுன் ஐம்பதாயிரம் வைப்போம். ஐம்பதாயிரம் அப்படின்னா இப்ப நம்ம எட்டு பவுனு அல்லாவோட பாதைக்கு தந்திருக்கோம். அல்லாஹ் எழுநூறு மடங்கு தருவேங்கிறான். எட்டு பவுனுக்கு இன்னைக்கு விலைக்கு போட்டோம்னா நாலு லட்சம், எழுநூறு மடங்குன்னு போட்டா இருபத்தி எட்டு கோடின்னு கணக்கு காட்டுது. நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு வேற. இருபத்தி எட்டு கோடி அல்லாஹ் உங்களுக்கு தந்துட்டானா அப்படின்னு கேட்கலாம். நாலு வருஷத்தினுடைய செய்தியை சொல்றேன். இந்த நான்கு ஆண்டுகள்ல இறைவன் எனக்கு தந்ததை ஒரு திராசுல வச்சு, ஒரு திராசுல இருபத்தி எட்டு கோடியை வச்சீங்கன்னா இறைவன் தந்ததை வந்து கணம் எவ்வளவுன்னே சொல்ல முடியாது. இருபத்தி எட்டு கோடிலாம் தூசி மாதிரி பறந்து போயிடும். சுபஹானல்லாஹ். நீங்கள் எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் வாங்கவே முடியாத நிம்மதியை இறைவன் எனக்கு பரிசளித்திருக்கிறான் இஸ்லாத்தின் வழியாக. நான் விட்னஸ் பண்றேன், இறைவன் தருவான். அதுபோக நம் கைகளின் வழியாக எவ்வளவு கொடுத்து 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 எவ்வளவு மக்களுக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் எத்தனை பணிகள், எவ்வளவு அமல்கள்.
நீங்கள் கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பல ஆயிரம் மடங்கு பெருக்கி தருவான். எழுநூறுங்கிறதே வந்து ஒரு கண்ணா கண்ணு முன்னாடி பாக்குற ஒரு அத்தாட்சிக்கு சொல்ற நெண்மணியினுடைய உதாரணம் தான். பல ஆயிரக்கணக்குல பெருக்கி தருவான். இந்த பெருநாளைக்கு நிய்யத்து வச்சு உங்களுடைய தங்க நகைகள்ல உங்களை சுற்றி இருக்கிற யாராவது ஏழைகள், உங்க காதுக்கு தெரியும், உங்க கண்ணுக்கு தெரியும், உங்க உள்ளங்களுக்கு தெரியும், உங்க இதயத்துக்குள்ள உள்ளங்கள்னு ஒண்ணு இருக்கே, அந்த ஈமானிய உள்ளங்களுக்கு தெரியும். நீங்க யாருக்காவது தான தர்மம் செய்யுங்க. அதன் பொருட்டு கணவன்மார்கள் உங்களோட மனைவிமார்களை உற்சாகப்படுத்துங்க. இப்படி ஆணும் பெண்ணுமாக கணவனும் மனைவியாக சேர்ந்து கொண்டு கஷ்டப்படுறவங்களுக்காக அப்படின்னு பெருநாளைக்கு ஒரு நிய்யத்து வச்சு ஒரு வேலை செஞ்சு அது உங்கள் பிள்ளைகளுக்கு காமிச்சு கொடுங்க. உங்கள் பிள்ளைகள் கையில கொடுத்து கொடுக்க சொல்லுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு இவற்றை வழி நடத்துங்கள். இப்படி வழி நடத்துனீங்கன்னா சுபஹானல்லாஹ், கொடுக்கக்கூடியவர்களாக அவர்களும் ஆவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் செய்வான். அதே விட்டு போட்டு இங்க என்ன நடக்குது, பிள்ளைகள்லாம் புது ட்ரெஸ்ல போட்டு பெரியவங்க எல்லாரையும் போ போய் சந்திச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல, அவங்க எல்லாம் கையில ரூபா வச்சு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்க, இப்படியான ஒரு பெரிய கலாச்சாரமே வருகிற போது பெருநாள் என்றால் நமக்கு கிடைக்கும் என்ற மனநிலையை உருவாக்குறோம். அது ஒரு பக்கம் நடக்கட்டும். ஆனால் இன்னொரு பக்கம் பெருநாள் என்றால் நாம் கொடுப்பது, இழப்பது, தியாகம் செய்வது அப்படிங்கிற விஷயங்களை உருவாக்கணும். அது நோன்பு கடந்து வந்து நிக்கிற பெருநாளானாலும் சரி, பக்ரீத் அப்படிங்கிற பெருநாளானாலும் சரி, இந்த ரெண்டு பெருநாளைகளுக்கும் கொடுப்பது எதை கொடுப்பீங்க? இருக்கிறதுல எது உங்களுக்கு காஸ்ட்லி? தங்கமா கொடுங்க. எனவே அடுக்கு அடுக்காக நாம் மாட்டிக்கொண்டு இருக்கிற நகைகள் உங்களுடைய கைகளுக்கான அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்குமானா ஒரு நாளும் பெற்றுக் கொடுக்காது. கையில பத்து வளையல்களை மாட்டிக்கொண்டு நான் ஆலிமான்னு சொல்லிக்கொண்டு அரங்கத்துல பேசுகிற போது உங்களுக்கு அது கௌரவத்தை பெற்று தருமா? ஒரு நாளும் பெற்று தராது. அடுக்கடுக்கான பத்து வளைகளை ப வளையல்களை பண்டிகைக்காக நான் மாட்டுறேன். யாராவது வீட்டுல பத்து வளையல்களை மாட்டி நீங்க பாத்திருக்கீங்களா? நான் பெரும்பாலும் பார்த்ததில்ல. ஆனா வெளியில போகும்போது, ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பத்து வளையல்களை கண்டிப்பாக மாட்டுகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, அந்த பத்து வளையலை போட்டா தான் ஸ்டேட்டஸ், ஒரு கண்ணியம், ஒரு மரியாதை, என்கிட்ட இதெல்லாம் இருக்குன்னு மத்தவங்களுக்கு தெரியும். மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக நீங்கள் வளையல்களை போடுவதை விட அல்லாவுக்கு காட்டுவதற்காக நீங்கள் பிறருக்கு கொடுத்தீர்கள் என்றால் உண்மையாகவே அது பெருநாள், அது திருநாள். எனவே அந்த பழக்கத்தை நீங்களும் வளர்த்துக்கோங்க, உங்கள் பிள்ளைகளுக்கும் அதை காமிச்சு கொடுங்க. இந்த பெருநாள் என்பது இன்னும் இன்னும் தான தர்மங்களை அதிகமாக மையப்படுத்திய நாளாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுல நம்ம நிச்சயமாக உறுதி கொள்வோம். நம்ம கிட்ட இருக்க பிரியாணியை பகிர்ந்து கொடுக்கிறோம், நம்ம கிட்ட இருக்கிற பிரியமான நகைகளை பகிர்ந்து கொடுக்கிறோமா? இந்த கேள்வியை நம்ம அகத்தாய்வு செய்வோம். இந்த கேள்வியோடு பெருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.